சிவகாசி பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட வெடி விபத்தில் தொழிலாளிகள் மூன்று பேர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே நெடுங்குளத்தில் ஜெய்சங்கர் என்பவருக்கு சொந்தமான பட்டாசு தொழிற்சாலை இயங்கி வருகிறது. இந்த ஆலையில் உள்ள அறுபதற்கும் மேற்பட்ட அறைகளில் இன்று காலை சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்ட ஆண் பெண் தொழிலாளர்கள் பட்டாசு உற்பத்தியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது ஃபேன்சி ரக பட்டாசுகளுக்கு மருந்து செலுத்தும் அறையில் மூலப்பொருளில் உராய்வு ஏற்பட்டு திடீரென விபத்து ஏற்பட்டது. விபத்தில் பத்திற்கும் மேற்பட்ட அறைகள் சேதமடைந்த நிலையில் தீயணைப்புத்துறை, காவல்துறை, வருவாய்த்துறை உள்ளிட்ட துறைகளின் உயரதிகாரிகள் விரைந்து சென்று மீட்பு பணியில் ஈடுபட்டனர். விபத்தில் தொழிலாளர்கள் கலைச்செல்வி, மாரியம்மாள், திருவாய்மொழி ஆகிய மூன்று பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் காயமடைந்த தொழிலாளர்கள் நான்கு பேர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் கட்டட இடிபாடுகளில் சிக்கியுள்ளவர்களை மீட்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதனால் பலி எண்ணிக்கை உயரும் என்ற அச்சம் உருவாகியுள்ளது.